கேரளாவின் அழகிய கடற்கரைகளில் ஒன்று வர்க்கலா கடற்கரை. இது திருவனந்தபுரம் மாவட்டத்தின் வடக்கே அமைந்துள்ளது. இந்த கடற்கரை அதன் தங்க மணல், நீல பளிங்கு போன்ற அலைகள் மற்றும் சிவப்பு மணற்கல் படிக்கட்டுகள் ஆகியவற்றிற்கு பிரபலமானது. வர்க்கலா கடற்கரையின் தனித்துவமான அம்சம் என்னவென்றால், அது ஒரு பாறை உருவத்தில் அமைந்துள்ளது. இந்த பாறைகள் பல ஆண்டுகளாக இயற்கையால் உருவாக்கப்பட்டவை, கடற்கரைக்கு ஒரு தனித்துவமான அழகை கொடுக்கின்றன. பாறைகளின் உச்சியில் இருந்து கடல் காட்சியை பார்க்கும் அனுபவம் மிகவும் அழகாக இருக்கும். வர்க்கலா கடற்கரை பல்வேறு நீர் விளையாட்டுகளுக்கான சிறந்த இடமாகும். நீங்கள் சர்ஃபிங், கயாக்கிங், ஸ்னோர்ஈலிங் மற்றும் பலவற்றை அனுபவிக்க முடியும். கடற்கரையில் பல்வேறு உணவகங்கள் மற்றும் கடைகளையும் காணலாம். இங்கு நீங்கள் பாரம்பரிய கேரள உணவு மற்றும் பிற இந்திய உணவுகளை சுவைக்கலாம். வர்க்கலா கடற்கரைக்குச் செல்லும் போது சிவகிரி மடத்திற்கும் செல்லுங்கள். இது சமூக சீர்திருத்தவாதி ஸ்ரீ நாராயண குரு நிறுவிய ஒரு பிரபலமான இடம். வர்க்கலா கடற்கரை அமைதியான மற்றும் நிதானமான விடுமுறையை கழிக்க விரும்பும் பயணிகளுக்கு ஏற்ற இடமாகும். இயற்கையின் அழகை ரசிப்பதற்கும், நீர் விளையாட்டுகளில் ஈடுபடுவதற்கும், சுவையான உணவைச் சுவைப்பதற்கும் இது ஒரு சிறந்த இடம்.